தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 13/6/2024 வியாழக்கிழமை. பூரம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, வாழ்வை வளமாக்கும் வடிவ ஜோதிடம், கிராஃபாலஜி அப்படிங்கிறது. எந்த வடிவத்தில் நம்ம கையெழுத்து போடணும், எந்த வடிவத்தில் நம்முடைய முதல் எழுத்து இருக்கணும், நம்முடைய பெயரிலே எத்தனை எழுத்துக்களில் எந்த எழுத்து அதிகமாக இடம்பெறணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தனி கணக்கு. அது மாதிரி செய்கிறதன் மூலமாக, அந்த வடிவத்தின் மூலமாக வாழ்க்கையில் உயர்ந்தவர்கள் எத்தனையோ பேர். நிறைய பேருக்கு நான் அது மாதிரி வந்து சொல்லியிருக்கேன், இது மாதிரி எந்த எழுத்தை என்ன மாதிரி வடிவத்தில் எழுதணும்னு. இப்போ உதாரணத்துக்கு ஆங்கில எழுத்து ஏன்னு இருக்கு இல்லையா, ஏயை சில பேர் வந்து அதுக்கு கோபுர எழுத்துன்னு நான் பெயர் கொடுத்துருக்கேன். கோபுரம் மாதிரி அது உயர்வு இருக்கும். அப்படி அது வந்து நேராக அப்படி நிமித்து நடுவில் ஒரு கோடு இருக்கும், அது ஏ. அந்த ஏங்கிற எழுத்து நேராக போடாமல் சில பேர் அதை கொஞ்சம் வளைச்சி போடுவாங்க, மேலே வளைவாக போடுவாங்க, கொண்டை ஊசி மாதிரி வளைவாக போட்டு நடுவில் குறுக்கால கோடு போடுவாங்க. அப்படி போடக்கூடாது. அப்படி போட்டால் வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஏ என்பது கோபுர எழுத்து, கோபுரம் மாதிரி போடணும். அது வந்து அதற்குரிய எண் 1, சூரியனுக்குரிய அது ஆதிக்கம். ஆகையினாலே வாழ்க்கையில் நிறைய ஏ ஒருத்தர் பேரில் இருந்துச்சுன்னா நல்லா ஷைன் பண்ணுவாங்களாம். இப்போ ராஜேந்திரன் அப்படின்றது அதில் பல ஏ இருக்கும். அது மாதிரி வந்து குமார் அப்படின்னு ஒருத்தர் வச்சுருந்தார், ஒரு ஏ தான் வரும், KUMAR Kumar. அது குமார் அப்படின்னு இன்னொரு ஏ சேர்க்கலாம். அப்படி ஒரு ஏ சேர்த்த பிறகு அவருக்கு மிகப்பெரிய அளவு வளர்ச்சி வந்துச்சு. காரணம், ஒரு எழுத்து மாறுபாட்டாலே அவர் வாழ்க்கையில் நிறைய மாறுபாடு வந்துச்சு. அப்படியெல்லாம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த எழுத்துக்களுக்குடைய மதிப்பீடு. ஆனால் அந்த எழுத்துக்களுடைய வடிவம் நன்றாக இருக்கணும். ஏ என்ற எழுத்து நம்ம நேரே போடுற போது குறுக்கால ஒரு கோடு வருது இல்லை, ஆகையினாலே வாழ்க்கையில் அதிகமாக ஏ இடம்பெற்ற பெயர் வைத்திருப்பவர்களுக்கு வாழ்வின் நடுப்பகுதியில் குறுக்கீடுகள் வரத்தான் செய்யும். இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் அவர்களுக்கு உண்டு. மேலே ஒரு முக்கோணம் மாதிரி இருக்கும், கீழே ரெண்டு இது அப்படி தாங்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி அந்த ஏயினுடைய வடிவத்தை போட்டுக்கணும். இந்த ஏ ஆதிக்கம் இருப்பவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நல்ல மன ஊக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிச்சயமாக இது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு அதிகம் இருக்கும். நிர்வாக திறமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவார்கள். அந்த ஒரு நிறுவனத்தில் இருந்தால் தலைமை பதவி அவங்களுக்கு தானாகவே கிடைக்கலாம். அவருடைய சுறுசுறுப்பு இதெல்லாம் பார்த்து அவர்களுடைய செயல்பாடுகளை பார்த்து கொடுப்பார்களாம். அதே நேரத்தில் ஆளுமை திறன், வாழ்வில் சரிவு வருகின்ற பொழுது அதை சலிக்காமல் ஏற்றுக்கொள்கிற ஆற்றல் அவர்களுக்கு உண்டு. திடீர்னு சில பேருக்கு சரிவு வந்துடும். அதுக்காக சில பேர் வந்து அப்படியே நொடிச்சு இப்படி போயிட்டோமே அப்படின்னு சொல்லி மனம் கலங்கிடுவாங்க. ஆனால் மனக்கலக்கமே இல்லாமல் மீண்டும் வீழ்ச்சிக்கு பிறகு எழுச்சியை காண்பவர்கள் யார் அப்படின்னா இது மாதிரி இந்த ஏ, ஐ, ஜே, ஒய் இதெல்லாம் தன்னுடைய பேரில் இடம்பெற்றிருப்பவர்கள். ஆனால் போராடி முன்னேறுகிற குணம் அவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் கூட அந்த எழுத்தை எழுதுகின்ற பொழுது, இப்போ அஜய்ன்னு எழுதுனா ஏ இருக்கும், அனிதா அப்படின்னா ஏ இருக்கும், அபிநயானா ஏ இருக்கும், அஜித்னா ஏ இருக்கும், அர்ஜுன்னா ஏ இருக்கும். இந்த எழுத்து பேரில் வைத்திருப்பவர்களெல்லாம் ரொம்ப பிரகாசமான எதிர்காலத்தில் இருப்பாங்க. அந்த ஏ போடக்கூடிய வடிவமும் அந்த கூம்பு மாதிரி இருக்கணும். அந்த வடிவம் வந்து கோபுரம் மாதிரி வடிவத்தில் இருந்தால் வாழ்க்கையும் கோபுரம் போல உயரும் என்ற கருத்தை தெரிவித்து, இதுபோன்ற ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் உள்ள வடிவம் எப்படி, வடிவத்துக்குள்ள ஜோதிடம், கிராஃபாலஜி, வாழ்க்கையை வளமாக்கும் வடிவ ஜோதிடம் பற்றி தொடர்ந்து உங்களுக்கு தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் செவ்வாய் ராசியிலேயே இருக்கின்றார். எனவே ஆர்வம் காட்டாத செயலில் கூட ஆதாயம் கிடைக்கும். அடுத்தவர் நலன்கருதி எடுத்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதனால் உங்களுக்கு ஆதாயமும் உண்டு. இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்ற பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்று ஒரு நல்ல முடிவு கிடைக்கலாம். உத்தியோக அனுகூலம் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு சூரிய பலம் நன்றாக இருப்பதால் சிநேகிதர்களை சந்தித்து சிறப்படைகின்ற நாள். செலவிற்கேற்ற வரவு உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்திலே பதவி உயர்வில் இருந்த தடைகள் தானாக விலகும். மேலதிகாரிகளின் மனதில் இடம் பிடிக்கும் நாள் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புத சுக்கிர யோகம் இருக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. தொழிலிலே எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கலாம். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்படும் மங்கள நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வாய்ப்புகள் வரும். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட குரு உங்களுக்கு 11இலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்கின்றார். அதனுடைய பார்வை 5ஆம் இடத்திலும் பதிகிறது. எனவே வரன்கள் வாயில் தேடி வரும். அதிலும் விட்டுப்போன வரன்கள் மீண்டும் வரலாம். விஐபிக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கூட உங்களுக்கு வரலாம். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட சலுகைகள் இன்று மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சந்திரன் விரையாதிபதி. விரயங்கள் கூடுதலாக இருக்கும். வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் 2 மடங்காக வரும். ஏழிலே சனி இருப்பதால் வம்பு வழக்குகள் வாயில் தேடி வரலாம். நீங்கள் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்றாலும் கூட மனக்கலக்கம் கொஞ்சம் அதிகரிக்கும். பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். உத்தியோகமானாலும் தொழிலாக இருந்தாலும் அருகில் இருப்பவர்களை இன்று அனுசரித்துக் கொள்வது நல்லது. கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு எண்ணங்களெல்லாம் எளிதில் நிறைவேறும் நாள். தட்டிச் சென்ற வாய்ப்புகள் எல்லாம் தானாக இன்று வந்து சேரும். தாராள மனத்தோடு நீங்கள் வருபவர்களுக்கு உதவிகளும் செய்வீர்கள். உறவினர்கள் உங்களுக்கு பகையாக இருந்தவர்கள் இன்று அவர்கள் உறவாக மாறுவார்கள். அரசு வழியில் ஆதாயங்கள் உண்டு. அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கின்ற நேரம் இது. உத்தியோகத்தில் குறிப்பாக அரசு வேலைக்கு விண்ணப்பித்திருந்தால் அது கைகூடலாம். அது மட்டுமல்ல, புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அதிக சம்பளம் தருவதாக சொல்லி புது இடத்திலிருந்து கூட உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். அதே நேரம் செவ்வாய் பார்வை இருப்பதால் கட்டிய வீடை பழுது பார்ப்பது அல்லது வீடு இடம் வாங்குவது போன்ற சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே ஆர்வம் காட்டுவீர்கள். அந்த ஆர்வமும் கைகூடலாம். ஐந்திலே சனி, பிள்ளைகள் வழியில் ஒரு பெருமைக்குரிய தகவல் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று வெற்றி செய்திகள் வீடு வந்து சேரும் நாள். இன்று அன்பு நண்பர்களின் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. காலை நேரத்திலேயே கலகலப்பான தகவல் வரலாம். வருமானம் உங்களுக்கு உயரும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சிகளிலெல்லாம் வெற்றி கிடைக்கும் நாள் இந்த நாள். ஆறிலே செவ்வாய், ஏழிலே குரு இருக்கின்ற பொழுது கவலைப்பட தேவையில்லை. இல்லத்திலும் சரி உள்ளத்திலும் சரி அமைதி கிடைக்கின்ற நேரம் இந்த நேரம். இன்று குருவாரம் என்பதால் குருவை கும்பிடுவது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழாம் இடத்திலே புதன் சுக்கிரனோடு இருக்கின்றார். கல்யாண கனவுகள் நனவாகும். நீண்ட நாளாக பேசி பேசி விட்டு போன வரன்கள் மீண்டும் வரலாம். இல்லத்திலே மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தமாக இருந்தால், உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களாக இருந்தால் இழந்த பதவியை மீண்டும் பெறுவீர்கள். அதே நேரம் அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவும் கிடைக்கும். பக்கத்து வீட்டாரின் பாசமழையில் நனையப் போகின்றீர்கள். மூன்றிலே சனி இருப்பதால் முன்னேற்ற பாதிப்புகள் உங்களுக்கு அகலும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். உங்களுக்கு கூட்டு முயற்சிகளிலே சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். நண்பர்கள் கூட திடீர் திடீரென உங்களுக்கு பகையாகலாம். உச்சரிக்கும் சொற்களில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். எதை செய்தாலும் திட்டமிட்டு செய்ய இயலாது. அருகில் உள்ளவர்களின் ஆலோசனை கை கொடுக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் கல்யாண முயற்சிகள் கைகூடும் நாள். எட்டிலே கேது இருக்கின்றார். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். ஆனால் அதே நேரம் கைவலி, கால்வலி, மூட்டு வலி என்று ஏதாவது ஒரு உடல்நிலை தொல்லைகள் உங்களுக்கு வரலாம். மாற்று மருத்துவம் உங்களுக்கு கை கொடுக்கும். இரண்டில் ராகு இருப்பதால் பணப்புழக்கம் மட்டும் நன்றாக இருக்கும் என்றாலும் கூட மனக்குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த நாள் முழுவதும் தெளிய குருவை கும்பிடுவது நல்லது. மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் நாள். அயல்நாட்டு முயற்சியில் ஆதாயம் காட்டுவீர்கள். என்றைக்கோ நீங்கள் வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று அதன் மூலம் வரக்கூடிய தொகையை தொழிலுக்காக நீங்கள் வளப்படுத்திக் கொள்ள அதை ஏற்பாடு செய்து கொள்வீர்கள். அதே நேரத்தில் நீங்கள் தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ராசிநாதன் குருவுக்குரிய கிழமை. எனவே இன்று அருகில் இருக்கும் ஆலயம் சென்று தென்முக கடவுளை வழிபடுவது நல்லது. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.